வாரத்தில் ஒரு நாளாவது கீரையை நம்மளுடைய உணவில் நம்ம சேர்த்துக்கணும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிறுக்கீரை தான். இந்த சிறுக்கீரை எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஒரு கட்டு சிறுக்கீரை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் 50 கிராம் பைத்தம்பருப்பும் 50 கிராம் துவரம்பருப்பும் சேர்த்துக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போது 2 வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நீள் வாக்கில். அதே மாதிரி 2 தக்காளி நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 3 ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். எப்போவுமே கீரைக்கு பாதி பச்சை மிளகாவும் பாதி காஞ்ச மிளகா சேர்த்தா நல்லாயிருக்கும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துடலாம். இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த கீரையை இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏற்கனவே நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். இந்த கீரையை கொஞ்சம் தண்ணி விடுந்தான், அதனால் கீரையை சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கடைஞ்சிக்கலாம். கீரையை ஒரு 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு சேர்க்கணும். மண் ஏதாவது இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்க்கலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறமா கடைஞ்சிட்டா கீரை ரெடி ஆகிடும். 3 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இதை கடைஞ்சிட்டு தாளிச்சிடலாம். ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். மிளகாய் ஒரு 2 மிளகாய் நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருந்தா அந்த கீரையில் சேர்த்துடலாம். அவ்வளவுதான், சூப்பராக கீரை ரெடி ஆயிடுச்சு.